மகரம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நாம இன்னைக்கு இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன சாதகமாக என்ன நடக்கும் பாதகமாக என்ன நடக்கும் இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில்லாமையும் அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மகரம் ராசி சனி பகவானை ராசி அதிபதியா கொண்டது இந்த ராசியில உத்திரம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கும் மகரம் ராசிக்காரங்கிட்ட கேட்டால் பலவீனம் என்ன அப்படின்னு கேட்டா அதாவது பலம் பலவீனம் ரெண்டுமே உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிடிவாதம் தான் எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு முடிவு எந்த ஒரு சமரசமுமே செய்யாம வெற்றி கெடைக்கிற வரைக்குமே ஓராடி வெற்றிபடு பெற்றாலுமே அந்த உங்களுக்கு சாதகமாக வர வரைக்குமே கடினமாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க தன்முனைப்பு உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் தான் மட்டும் நல்லா இருந்தா பார்த்தாது தங்கூட இருக்கிறவங்களுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க இந்த மகரம் ராசியை சேர்ந்த நீங்க தாங்க அதே போல இந்த தானும் நல்லா இருக்கணும் தன்னை சார்ந்தவங்களுமே அவங்களோட வாழ்க்கையில சிறப்பாக வரணும்னு அதற்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க ஆனா உங்களுக்கு ஒரு அட்வைஸா கூட நீங்க எடுத்துக்கலாம் எல்லோருக்குமே உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க அந்த ஒரு விஷயத்துல கவனமாக இருக்கணும் உங்களுக்கு உங்களோட உதவிக்கு தகுதியானவங்க யாரு அப்படிங்கிறத சரியா தேர்வு செஞ்சு உதவுவது நல்லது ஏன்னா எது கேட்டாலும் நீங்க கொடுப்பீங்க எல்லா விஷயத்தையும் செஞ்சு தருவீங்கிற ஒரு ஒரு தோற்றம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா இதை வச்சு உங்களை வச்சு நிறைய பேர் உங்ககிட்ட வேலையும் வாங்கிக்குவாங்க உதவியும் பெற்றுக்குவாங்க ஆனால் அந்த உதவிக்கும் அந்த வேலைக்கும் அவங்க தகுதியானவங்க அப்படிங்கிறத மட்டும் இங்கே யோசித்து செஞ்சால் ரொம்பவுமே நல்லதாக இருக்கும் ஏன்னா நிறைய பொருளையும் சரி நேரத்தையும் சரி நீங்கள் மிச்சப்படுத்தலாம் இந்த மாதிரி யோசித்து செய்வதன் மூலம் உழைப்புக்கு அஞ்சாவது நபர்களாக இருப்பீங்க நீங்கள் வேலை பார்க்கும் இடத்துல கூட எவ்வளவு வேலை இருந்தாலுமே இழுத்து போட்டு செஞ்சு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க சிலருக்கெல்லாம் வீட்டில் இருக்கிறது பிடிக்கும் சிலருக்கு கோயிலுக்கு போறது பிடிக்கும் சிலருக்கு வெளியில சுற்றுலா செய்வது ரொம்பவுமே பிடிக்கும் இந்த மகர ராசி அன்பர்கள் ஒவ்வொரு விதத்தையுமே நல்ல முறையில் அனுபவம் செய்யணும் அப்படிங்கிறதுல கவனமா இருப்பீங்க இந்த மகர ராசியில ஒரு இடத்துல வேலை செஞ்சா அந்த நிறுவனத்திலேயே கடை மட்டத்துலேருந்து வேலை செஞ்சு அப்படியே படிப்படியா வெற்றி அடைஞ்சு நல்லபடியா அவங்களோட எப்படின்னா வேலை வாய்ப்பை நல்லா திறமையா செயல்படுத்தக்கூடிய நபர்களா இந்த மகரம் ராசியை சேர்ந்து நீங்க இருப்பீங்க உங்களோட ராசிக்கு சனி பகவான் அதிபதினு சொன்னோம் உங்களோட ராசிக்குரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா பைரவர் தாங்க செவ்வாய்க்கிழமையில பைரவர் வழிபாடும் அதன் ஒட்டி இல்லாமல் வெள்ளிக்கிழமையில விநாயகர் வழிபாடும் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தையும் நல்ல பலன்களையும் கொடுக்க உதவியாக இருக்கும் உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறைக்காம பதிவிடவும் செய்யுங்க மேலும் இந்த மகர ராசியில் இருக்கவங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இது எல்லாமே தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான பலன்களுமே இருக்குது நான் சொல்கிற நம்பர் நோட் பண்ணிக்கோங்க தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும் உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற ட்வீட்டில் சொல்லி வந்த பிரச்சனை என்ன வந்துச்சு ஏ இனி வரக்கூடிய பிரச்சனை என்ன இதுக்கு முழுமையான தீர்வுமே அவங்க சொல்லிருவாங்க நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை அனுப்பிச்சு இப்போ நல்ல நிலைமையிலேயும் சரி தொழில் ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க அதனால தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் சொல்லியிருக்கோம் இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுத்துருக்கோம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்குது மாற்றங்கள் என்ன மகரத்தில் உத்திராடம் திருவோணம் மூன்று நட்சத்திரமே என்ன மாதிரியான வாய்ப்புகள் அமைய போகுது அப்படிங்கறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் நீங்க உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு எப்படின்னா சகாயத்தை சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக்குவார் நினச்ச வேலைகளை நடத்தி வைப்பார் இதுநாள் வரைக்கும் தடைபட்டிருந்த வேலைகளை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் யோகம் இருக்கு புதிய முயற்சிகள் வெற்றியாகும் வியாபாரத்தில் இதுவரை இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும் வருமானம் அதிகரிக்கும் பூர்வ புண்ணிய சஞ்சரிக்கும் குரு முன்னேற்ற பாதையிலும் நடப்புட வைப்பார் மேலும் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க அரசு பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும் வாய்ப்பும் அமை அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு தேடி வரும் இந்த மாதம் புதன் சாதகமா சஞ்சாரம் செய்யறதுனால திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பயன்களை உங்களால் பெற முடியும் உங்கள் திறமை வெளிப்பட்டு காணப்படும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்பு அமையும் திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் உண்டாகும் வீடு மனை கனவு நனவாகும் வியாபாரத்தில் வரும் வருமானம் அதிகரிக்கும் சனி பகவானின் பார்வை உண்டாகும் பொழுது உடல் நிலையில் எப்பொழுதுமே நீங்க கவனமா இருக்கிறது நல்லது உங்களுடைய செல்வாக்கினை கண்டு ஒரு சிலர் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் உங்களை பாதுகாத்து வச்சுக்கிறது சிறப்பு மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் ஆர்வம் கூடும் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும் விவசாயிகள் தொழில உங்களுக்கு நல்ல நிலை விருது காணப்படும் சிறு வியாபாரிகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும் சந்திராசிரமம் உங்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதி அது சில நாட்கள் ஒன்று மற்றும் பத்தாம் தேதி உங்களோட நட்சத்திரத்திற்கு பரிகாரம் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன பார்த்தா வெள்ளிக்கிழமையில விநாயகர் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்துக்கு கொடுக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க தொடர்ந்து விநாயகர் வழிபாடு எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதுமே விநாயகர் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க சிறப்பான பயனை பெற்றுக் கொடுக்கலாம் வரும் தடைகள் காணாமல் போகும் அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானமாக செயல்பட்டால் நினைச்சது சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நம்பக்கூடியவங்க நீங்க உங்களுக்கு இந்த மாதம் நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு ராகுவும் சூரியனும் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வேலைகளையுமே வெற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு தருவார் உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாக அமையும் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் செல்வாக்கை உயர்த்துவார் சமூகத்தில் அந்தஸ்தியும் கௌரத்தையும் கொடுப்பார் தொழிலில் நல்ல ஒரு லாபம் பெற முடியும் செஞ்சிட்டு வர தொழிலுமே முன்னேற்றம் வரும் உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுவித்து உங்கள் நிலையில் நல்ல ஒரு மாற்றம் பிறக்கும் செவ்வாய் பகவான் எதிர்பட் செவ்வாய் பகவான் எதிர்பற்ற நிலையை உங்களுக்கு வழங்குவார் வியாபாரத்திலும் சரி தொழிலையும் சரி இதுவரைக்கும் தோன்றிய போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய யோகம் இனி அமையப்போகுது நிலுவையில் உள்ள வழக்கு விவகாரங்களுமே சாதகமும் அமையும் அதே நேரத்தில் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் நான்கு மற்றும் எட்டாம் இடங்களில் உண்டாகக்கூடிய இவங்க இவங்க இது இவங்களோட பார்வைங்கிறது உடல்நிலையில் அவ்வளவு சின்ன சின்ன சங்கடத்தை கொடுக்கலாம் அதனால உடல் நலத்திலயும் அக்கறை காட்டணும் எப்பொழுதுமே கவனமா இருக்கிறது நல்லது வயதானவர்கள் கூடுதல் கவனத்தோட செயல்படணும் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு வரலாம் திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும் வீடு மனை வாங்கும் யோகம் அமையும் வருமானம் பல வகையிலும் வரும் மாணவர்கள் தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் உண்டாகும் தம்பதிக்குள் ஒற்றுமை உண்டாகும் பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுறது நல்லது சந்திராஷ்டமம் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதி அதிர்ஷ்ட நாட்கள் இரண்டு எட்டு பதினொன்னு பரிகாரமா இந்த திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமானை செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வருவதன் மூலம் வளமான நாட்களை நீங்கள் அனுபவிக்க முடியும் அதன் பிறகு செஞ்சா வெற்றியடைய முடியும் அப்படிங்கிறது நம்ப கூடியவங்கதான் நீங்க உங்களுக்குமே இந்த மாதம் அப்படிங்கிறது பல வகையிலுமே முன்னேற்றம் இந்த மாதமா அமைஞ்சிருக்கு செவ்வாய் பகவான் உங்களோட திறமையை அதிகரிப்பார் செல்வாக்கை உயர்த்துவார் வியாபாரம் தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் அது மட்டும் இல்லாம அரசு வழியில் ஏற்பட்டிருந்த இருந்து உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு அம்சம் உண்டாகும் வம்பு வழக்கிலிருந்து விடுபடுவீங்க உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும் தைரியமா செயல்படக்கூடிய நிலை அப்படின்னே சொல்லலாம் குரு பகவானினார்களால் செல்வாக்கு மென்மேலும் உயர்ந்து காணப்படும் இதுவரை உங்களை அலட்சியமா பார்த்தவங்களுக்குமே மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவும் சூரியனும் நீங்க எடுக்கக்கூடிய வேலைகளை வெற்றியா வெற்றியாக்கக்கூடிய வகையில் அமைவாங்க செய்யும் முயற்சிகள் அனைத்துமே லாபம் லாபமடையும் வர வரவேண்டிய பணம் வந்து சேரும் நீண்ட நாட்கள் கனவு நனவாகும் கணவன் மனைவிக்குள் இருந்த சங்கடங்கள் விழவும் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் உண்டாகும் வாழ்வில் புதிய அத்தியாயம் தொடங்கும் வாங்க நினைச்ச சொத்தை வாங்குவீங்க அடைய இடத்தை அடைவீங்க அரசியல்ல உண்மையான தொண்டர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும் இசைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நிலை உயர்ந்து காணப்படும் பணியாளர்களுக்குமே எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை உண்டாகும் பிள்ளைகள் நல்ல அக்கறை வரும் சகோதரர்கள் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட வேலை நடக்கும் மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் கிடைக்கும் விவசாயிகள் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும் சேவை தொண்டு புரிகிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் பத்தாம் தேதி வருதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கவும் செயல்படுவது நல்லது அதிர்ஷ்ட நாட்கள் எட்டு மற்றும் ஒன்பது இந்த அவிட்டம் பரிகாரம் என்ன செயல் அப்படின்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை மேலும் முருகனை வழிபட்டு வருவதன் மூலம் தடைபட்டு இருந்த அனைத்து வேலைகளுமே உடனுக்குடன் நடந்து முடியும் நன்மையான செயல்கள் உண்டாகும் நன்மை அனைத்தும் பிறக்க நீங்க முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்வது பல வழியிலுமே நன்மையை உண்டாக்கி கொடுக்கும் என்ன மகர ராசி என்பர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மேலும் உங்களோட நண்பர்கள் உங்களோட ஃபேமிலியிலிருந்து யாராவது மகர ராசிக்காரங்களாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இப்படி நீங்கள் செய்ததன் மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்கூட நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம் தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே நன்றி வணக்கம்